சார், இப்போ கண்ணகி நகர் கபடி கிளப் வந்து ரொம்ப பாப்புலரா இருக்காங்க சோஷியல் மீடியாலாம். கபடிக்கே ஒரு அம்பாசிடர்ஸ் மாதிரி இருக்காங்க. அந்த கிளப்பை பத்தி நீங்க நிறைய மேட்ச்ல பார்த்துருப்பீங்க. அந்த கிளப்போட வளர்ச்சி பத்தி, அந்த கிளப் கோச் ராஜி செய்யற ஒர்க்கை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு வந்து அசோசியேஷனில் வந்து என்கிட்ட பதிவு பண்ணாங்க, யூனிவர்சல் பண்ணாங்க. அது ஒரு தம்பி தான் ரெக்கமெண்ட் பண்ணார் எனக்கு. சரி, ஏதோ சாதாரணமாக டீம் இருக்குன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் ஒன்றும் ரொம்ப பெரிய கேம் ஆடின மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. ஆனால் நல்ல இன்வால்மெண்ட் உள்ள ஆடிருப்பார், ஜூனியர்லாம் ஆடிருப்பார்.
ராஜி ஆ.
நம்ம அவ்வளோ பரிச்சயம் ஆகலை.
ம்.
ஆனால் அவருக்கு போகிற ஸ்டைல், இப்போ நாங்கள்லாம் டீம் வச்சுருக்கும் போது நல்லா கோச் தான் பண்ணோம், எல்லாம் பண்ணோம்.
ம்.
இவர் ஸ்டைல் வேறு டிஃப்ரெண்ட்டு. எப்படின்னு கேட்டால் அவங்க பிளேயர் வந்து அந்த புதுசாக அந்த ட்ரைனிங் மெத்தட்ஸில் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நிறைய கொடுக்குறாரு, நல்லா ஃபிட்னஸ் நிறைய கொடுக்குறாரு.
ம்.
சயின்டிஃபிக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் அப்ரோச் பண்ணி தராரு. டீம்ஸை வந்து அவர் கொண்டு போகிற ஸ்டைல், அவங்க பிளேயரை வந்து வீடியோ ஷூட்லாம் பண்ணி நல்லா ஹைலைட் பண்ணி பசங்களை பாப்புலர் பண்ணுறாரு. அந்த பசங்களாம் அதுக்கு தகுந்த மாதிரி கேம் ஆடுதுங்க.
ஆச்சரியமா சார் உங்களுக்கு? நீங்க எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு அந்த டீம் வளரணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து பிளேயிங் கரியர்லாம் ரொம்ப பெருசு கிடையாது. வந்து ஒரு டீமை வச்சு நடத்துறதும் not easy இல்லை. அப்புறம் நீ நல்லா விளையாட வைக்கிறது அதை விட கஷ்டம்.
ஆமாம் சார், இப்போ வந்து அவருக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் நிறைய இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை தாண்டி அவர் டீம் வச்சு நடத்தினா சாதாரண விஷயம் இல்லை. எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு வராங்க அந்த பசங்க. பிள்ளைங்க வந்து ஒரு சீனியரோ ஒரு 25 வயசோ 21 வயசுனா பரவாயில்ல, ஒரு 9th standard 10th standard படிக்கிற பசங்க அவளை சைன் பண்ணுவாங்க.
அந்த அளவுக்கு ஆட வைக்கிறது ரொம்ப கஷ்டமா சார்? 9th
கஷ்டம் சார் ரொம்ப. அவர் உழைப்பு அதிகம் தான். அது ட்ரைனிங் கொடுக்குறது.
ம். ம்.
ட்ரைனிங் பையன் நல்ல பையன், அவன் வந்து நல்லா பண்ணுறான்.
ம்.
ஏன்னா டிசிப்ளின் இருக்குது சார்.
நல்ல டிசிப்ளின் இருக்கு அவர்.
ஒரு டீமு வந்து வந்த பிறகு அவங்கள பாராட்டி தான் சார் ஆகணும். அவன் வந்து சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லவே கூடாது. வாயை மூடின்னு கம்முனுக்கணும். பெரிய பெரிய கோச்சு கூட வாயை மூடிக்கணும். ஏன் உன்னால ஏன் கொண்டாட முடியல? என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
உன்னையால் கொண்டாட முடியல. அவன் கொண்டு வரானா அவனை பாராட்டு. கொண்டு வா, நம்ம பிள்ளைங்க தமிழ்நாடா, அவன் தமிழ்நாட்டுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. போய் எல்லாம் போய் அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்டேட் வாங்கணுமா, டிஸ்ட்ரிக்ட் வாங்கணுமா, இந்தியா வாங்கணுமா, எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம பசங்க நம்ம ஊருன்னு சொல்லி ஒரு சப்போர்ட் பண்ண
அந்த அச்சீவ்மெண்ட் யாருமே சீனியர் பிளேயர் பாருங்கள், அந்த பசங்க ஆடின மாதிரி ஆடல யாருமே. ஒரு டேலண்ட் ஆடுதுங்கல்ல.
கரெக்டான பாயிண்ட் சார் அது.
அதுங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த மேட்ச்சுக்கு போயிருந்தேன், ஸ்டேட் சாம்பியன்ஷிப், இது நேஷனல்ஸு, சீனியர் நேஷனல்ஸ் ஹரியானா. ஒரு மேட்ச்சுக்கு அந்த பொண்ணு அடிபட்டுச்சு, கால் நடக்க முடியல, அழுகுது பிள்ளை.
சார் கார்த்திகா.
கார்த்திகா பயங்கரமாக அழுகுறா அவன். அது என்ன பண்ண ஆட முடியல. அந்த கோச் என்ன சொல்கிறாரு, இல்லைம்மா இந்த மேட்ச் ரெஸ்ட், அடுத்த மேட்ச் ஆடுன்றாரு. இதை அப்படியே பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. நீ வேணுன்னே வந்து ஆடல, கோச்சை பேச்சு கேட்டுக்கின்னு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க ஆப்போனண்ட்டு தெரியாதவங்க.
அவர் ராஜி பேச்ச கேச்சு பண்றான் அப்படின்னு.
அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா அது நீங்க பக்கத்துல இருந்து பாக்குறீங்க.
பெரிய இன்ஜூரி அந்த பொண்ணு. அப்புறம் அடுத்த மேட்ச் ஆடுது, என்ன பண்ண முடியாது நம்ம. அவர் கோச்சு தான் ஆடுவானு சொன்னார், இது மாதிரி ரெஸ்ட் எடுமா அடுத்த மேட்ச் ஆடிக்குமான்றார்.
இந்த மாதிரி பிரச்சனையும் அவர் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு.
இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் நிறைய இருக்குது.
இந்த இந்த காய்ச்ச மரம் தான் கல்லடி போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதை வந்து தெரியாதவங்க வந்து அவங்க பிடிக்காத கோச்சை பிடிக்காதவங்க தப்பாக அசோசியேஷன் சொல்லுவாங்க. அசோசியேஷன்காரங்க அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லைங்க, சொல்கிறத கேட்டாகணும்.
ம். இந்த மாதிரி ஒரு ரூமர் கூட வந்து பரவிடுச்சுன்னா அது உண்மைன்னு சில பேர் நம்பிடக்கூடும் இல்லையா?
நான் அதெல்லாம் அசோசியேஷன்லாம் அதெல்லாம் அப்சர்வ் பண்ணி பார்ப்பாங்க, அதெல்லாம் சும்மா விட்டுற மாட்டாங்க.
பட் வந்து அவரோட அவரோட வேலை வந்து ஈஸியே கிடையாது இல்லையா சார்?
கஷ்டம் சார். அவர் என்ன சார், அவர் பெரிய கவர்மெண்ட் வேலையை செய்கிறார், சாதாரணமாக ஸ்கூல் எங்கேயோ போயின்னு இருக்காரு.
ம்.
பருவத்தை வீட்டுக்கு அம்மா கொடுக்கணும், அவர் சாப்பிடணும், எல்லாத்தையும் வச்சு கூட டீமை கூப்பிட்டு போனால் சாதாரண இல்லை சார்.
ம்.
பசங்க முதல்ல மாதிரிலாம் இல்லை, இப்போ செலவு அதிகமாக வைக்கும்.
ம். ம்.
ஹோட்டல் இட்டு போனால் ஒரு 5000 ரூபாய் கம்மி கீழே வர முடியாது, இல்லை 3000 ரூபாய்க்கு கீழே வர முடியாது, இல்லை 2000 ரூபாய்க்கு கம்மி வெளியே வர முடியாது.
ம்.
அந்த பணம் எங்கே எப்படி செலவு பண்ணுறது?
அந்த பிரைஸ் மணில வரதெல்லாம் பத்தாது இல்ல?
ப்ரைஸ் மணிலாம் பிளேயருக்கு கொடுத்துருவாங்க அவங்க.
அப்ப செலவு அதிகம். ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு 3 வேளை சாப்பிட்டாலே அதுக்கு வந்து நீங்க எவ்வளவு ஆகுது?
ஸ்பான்சர்ஸ் யாரெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணால் தான் அவங்க தாக்குப்பட முடியும்.
பட் இது வரைக்கும் அவர் பண்ணியிருக்கிற ஒர்க் வந்து அவுட்ஸ்டாண்டிங் இல்லையா?
அதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம் தான் சார் அது.
அப்புறம் சார் இன்னொன்னு வந்து அவங்க இப்ப இந்த கண்ணகி நகர்னா அந்த அவங்கள்ட்ட நான் பேசும்போது இந்த ஏரியாக்குன்னு ஒரு கெட்ட பேர் இருக்கு, அதை நாங்க மாத்தணும், கபடி விளையாண்டு நாங்க பெருமை சேர்க்கணும், இங்க நாங்க சாதனை பண்ண இங்க இருந்து பண்ண முடியும்னு காமிக்கிறோம் அந்த உலகத்துக்கு அப்படி.
இந்த பசங்க மோட்டி யார் சார் அதை பேசுகிறாங்க? இப்போ எவ்வளோ கபடி பிளேயர் இருக்காங்க, யாரும் அந்த பசங்களை வாய் திறக்குதுங்களா?
ம்.
அந்த பசங்க சொல்லுதுங்க, கண்ணகி நகர் 2 பேரை மாற்றி காட்டுவோம், கண்ணகி நகர் பேர் என் கபடி பிளேயர் இருக்குன்னு செய்தி அதை நெஞ்சு தட்டி சொல்லுதுங்களே, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை சார் அது.
உண்மையிலே இப்ப
நான் வந்து ஒரு பிள்ளை சொல்லுது, நான் வந்து கபடி பிளேயர் உருவாகி 4 பிளேயரை வளர்ப்பேன் நான் அப்படின்னு சொல்லு. இன்னொருத்தர் கேட்டால் நான் கபடி ஆடி நான் இப்போ வேலைக்கு போவேன், வீட்டை பார்ப்பேன், எங்கள் ஃபேமிலியை செட்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளை 4 பிளேயர் வளர்க்குறதுனால பேசுங்க அதுங்க.
அவர் உண்மையிலே அந்த இதை வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து அந்த பசங்களுக்குள்ளார நல்லாவே வளர்த்துருக்கிறாரு.
அதெல்லாம் பாராட்டல, நல்ல இது. அவங்க வந்து சாதனை மேலே சாதனை பண்ணணும். அது எந்த எல்லாரும் உதவி பண்ணுவாங்க, யாரும் தடை பண்ண வாய்ப்பு இல்லை. ஒரு தடவை தப்பாக நினைப்பாங்க சார், ரெண்டாவது தடவை புரிஞ்சுக்குவாங்க.
ம். ஏன்னா நீங்க வந்து கபடி ஃபீல்டில் இவ்வளோ வருஷம் இருக்கிறதுனால டீம்லாம் வச்சு நடத்திருக்கீங்க போர்ட் ட்ரஸ்ட்ல, எவ்வளோ கடினமான காரியம்னு உங்களுக்கு தெரியும்.
ரொம்ப கஷ்டம் சார். குடும்பத்தை தியாகம் பண்ணணும்.
ம், ம்.
குடும்பத்தை நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், எல்லாம் சால்வ் பண்ணி வரணும். அது
அவரோட ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சிருந்தேன் ராஜியோட WCCல. ரொம்ப நல்லா பேசினார் சார். இந்த பசங்களும் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாதாரண பிளேயர் மாதிரி பேசல. நாங்கள் கண்ணகி நகர் ஒரு பிராண்ட் ஆக்கணும், எங்க ஏரியாவுக்கு நாங்கள் பெருமை சேர்க்கணும், அந்த இருக்கிற கெட்ட பேர்லாம் துடைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் அன்பு அவங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சது ரொம்ப.
அதே மாதிரி இங்கே பிஎம்பி கேர்ள்ஸ்னு ஒரு டீம், அவரும் நல்லா பண்ணுறாரு.
விருகம்பாக்கங்களா?
விருகம்பாக்கம் அவரும் நல்லா பண்ணுறாரு. அவர் கோகுல்நாத் சொல்லி கோச்சு, அவரும் டீம் நல்லா வச்சுருக்காரு. அதில் வந்து ரிஷிகான ஒரு பொண்ணு டாப் பிளேயர். அந்த பிளேயர் மாதிரி ஒரு நெக்ஸ்ட் இந்தியன் ஸ்டார் அவருன்னு பார்த்தோம்.
ஆ.
அது இன்ஜுரினால கொஞ்சம் வீக் ஆகிட்டு கொஞ்சம் இன்னும் செட் ஆகாமல் இருக்குது.
ஓ! ஏஜ் என்ன இருக்கும் சார்?
சின்ன இது 20க்குள்ளே தான் இருக்கும், 21 இருக்கும்.
ஓகே.
நல்ல பிளேயர்.
அப்புறம் சார் நீங்க கண்ணகி நகர்ல அந்த பிளேயர்ஸ் பத்தி பேசும்போது சுஜி, கார்த்திகா, அதுக்கப்புறம் கார்த்திகாவோட தங்கச்சி காவியாவுக்கு நீங்க தான் பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம், டைகர்.
ஆ?
அது நான் என் பொண்ணுன்னு சொல்லுவேன். அதை அது ஆசை தான், ஒரு ஆசை தான் எனக்கு எல்லாருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ரெண்டு பேரும் என் பொண்ணு மாதிரி தான் சொல்லுவேன் நான்.
ஆ, ஆ. என்ன சார் ஸ்பெஷல் வந்து கார்த்திகா கேம்லயும், காவியா கேம்லயும்?
அது சின்ன சார், இப்போது அந்த படிக்கிற பிள்ளைங்க சார், அதுக்கு இந்த கேம் ஆடுதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. சில புரிஞ்சுக்கலாம்.
ம்.
கபடி ஆட சொல்ல கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து மைண்டில் கேம் அந்த லவ்லால ஆடுது கேம்.
ம், ம்.
வெளியில் கோடு கிட்ட போய் தூக்கிட்டு வருது சார் ஒரு பிள்ளைய போயிட்டு. அதெல்லாம் டேலண்ட் தான் சார். அது கை கொடுக்குற மாதிரி போயிட்டு கிட்ட போயிட்டு கோடு கிட்ட தூக்கிட்டு வருதுங்க.
ஆ. காவியா பண்ணு பார்த்தேன் நான் அது.
அதெல்லாம் டேலண்ட் இல்லை சார். அது அதெல்லாம் ரொம்ப விஷயம்.
ஆ.
அதே மாதிரி இப்போ கார்த்திகா ஸ்ட்ரகிளில் இப்போ ஒரு மேட்ச் பார்த்தோம். ரெண்டு பேர் லாக் ஆகிட்டா அந்த ரெண்டு பிளேயரும் தூக்கின்னு போய் டச் பண்ணி அந்த ஸ்கோர் பண்ணிட்டு வரேன், 4 பாயிண்ட் எடுத்து வரேன்.
ம், ம்.
அதெல்லாம் வந்து அது உடம்போடு ஊறி வந்தால் தான் ஆட முடியாது. அதெல்லாம் கடமை கபடி ஆடலாம் ஆட முடியாது.
ம். நீங்க காவியாவோட பிளேயிங் ஸ்டைல் வந்து அவ்வளோ சிறப்பா இருக்கு அது டிஃபென்ஸ்ல. அதனால தான் டைகர்னு பேர் வச்சீங்க.
ரைடும் ஆடுது, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் அவங்க அக்கா மாதிரி வந்துடுறாரு.
அதுவும் ஆல்ரவுண்டர் ஆகணும்னு நினைக்குது அது.
ஆல்ரவுண்ட் ஆகிடும்.
ஆ, ஆ.
இதுவும் ஆல்ரவுண்ட் தான் சார். இது கார்த்திகாவும் ஆல்ரவுண்டு தான்.
ம்.
டிஃபென்ஸ் அடிச்சானா அவன் நல்லா நெருப்பு மாதிரி அடிப்பான்.
ம்.
ரைடு போயிட்டானா ஆடுறதுக்கு வீக் ஆகிடல, அதனால் ரைடே கான்சன்ட் பண்ணுறாப்புல.
நீங்க டிஃபென்ஸ் பண்ண வேணாம்னு சொல்றேன்.
டிஃபென்ஸ் பண்ணோன்னா ஆடுறாங்க. அது என்ன பண்ணுறது?
நீங்க அந்த காவியா கேமை சிஎம் டிராஃபில பார்த்து அந்த பேர் வச்சீங்களா டைகர்னு?
ஆமாம் ஆமாம்.
அந்த பெருமை உங்களுக்கு தான். உங்க நண்பர் ராஜரத்னம் பேரை நீங்க இந்த சின்ன பொண்ணுக்கு வச்சிருக்கீங்க.
இல்லை, அவர்கிட்ட இந்த மேட்ச் போயிருந்தாங்க சேலத்துக்கு.
ம்.
அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி சொன்னேன் அவர்கிட்ட, உன் பேர் தான் வச்சுருக்காருங்க போய் பாரு அப்படின்னு.
ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க.
பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஸோ பெரிய டைகர், சின்ன டைகர். அப்புறம் சுஜி அவங்க ஒரு சீனியர் பிளேயரா இருக்காங்க.
சுஜி நல்ல பிளேயர், அதுவும் அவுட்ஸ்டாண்டிங் நல்ல பிளேயர், நல்ல பொண்ணு.
ம்.
அது தனி ஸ்டைல் அந்த கேம். அது லெஃப்ட் அப்பன்ஸு, அது ரைட் அப்பன்ஸு, ரெண்டு பேரும் பொக்கிஷம் மாதிரி அந்த டீமுக்கு.
ஓ. ம். கார்த்திகா ரைட்டு, இது லெஃப்ட்.
பசங்க மேலே அந்த எந்த ரிப்பேரும் சொல்ல முடியாது சார். ஒரு பொட்டை பசங்கன்னா வளர்றது வந்து நிறைய ரிமார்க்லாம் வரும்.
ம்.
இதுங்கெல்லாம் எந்த பேரும் இல்லை, ஏழை பிள்ளைங்க, கஷ்டப்படுற பிள்ளைங்க.
ம்.
சுஜிலா நல்லா ரொம்ப பிடிச்சமான பிள்ளை.
இந்த கண்ணகி நகர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம்.
பெருமை சார், நல்லா ஒரு சென்னைக்கு பெருமை. எங்களுக்கு என்ன தெரியுங்களா, இந்த சென்னை வந்து டீமெல்லாம் வந்து நேஷ்னல் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பில் போனாக்கா எங்கள் டீமுக்கு ஒரு ஃபைனல்ஸ் வந்துடும், ஒரு நம்பிக்கை.
ஆ. ஓ! அந்த கேரண்டி இருக்குது.
ஆமாம், அது வந்து ஒரு 3-5 வருஷத்துக்கு நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அதுங்க இருக்கு வேறு.
<laughs>
அதுங்க இப்போ பிஜி பிரதர்ஸு, இந்த விஎம்பி கேர்ள்ஸு, குயின் மேரிஸு, இன்னும் 4-5 கிளப்ஸ் இருக்குது.
ம்.
பெருங்குடியில் ஒரு கிளப் இருக்குது. அது மாதிரி எல்லா இந்த கிளப்லாம் வந்து சேர்ந்து சென்னை வந்து ஃபைனல்ஸ் போகிறதுக்கு கொண்டு வந்துடுவோம்.
சிறப்பு சார். நீங்க வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் செக்ரட்டரியா இருக்கீங்க. இங்க உள்ள கிளப்ஸுக்கெல்லாம் உங்களோட ஒரு ஹோல் ஹார்ட்டட் சப்போர்ட் கொடுக்குறீங்க.
ஜாயின்ட் செக்ரட்டரி தமிழ்நாடு அசோசியேஷனு, அப்புறம் technical committee member amateur kabaddi federation of India. அதாவதுனாக்கா இந்தியாவில் அதிகமாக போஸ்டிங் இருந்தால் நான் தான். இதில் பாடியில்னாக்கா இவர் இருந்தார்,
கெலோட்டா?
கெல்லட் சார் பீரியடில் செக்ரட்டரி வந்து ஹரியானா ஜெகதீஷ் யாதவ் இருந்தார். சென்ட்ரல் செக்ரட்டரி 2 டைம்ஸ் 8 வருஷம். 8 வருஷம் பீச் கபடி கன்வீனர் இருந்தேன்.
பீச் கபடி டோர்னமெண்ட் கூட ஒன்று பெருசாக நடத்த போறீங்க.
ஆமாம், கன்வீனர் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தினேஷ் பட்டில் வந்தார். 8 இயர்ஸ். 8 இயர்ஸ் டெக்னிக்கல் கமிட்டி மெம்பராக போட்டாங்க. நான் ஒரு தமிழ்நாடு செக்ரட்டரி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு அவங்க ஒரு அன்பிளான் போட்டாங்க. 8 8 16 வருஷம் நான் இருந்திருக்கேன். புரியுதுங்களா? அது ஒரு இது எனக்கு கெல்லட்டு தான் ரொம்ப thanks சொன்னது.
ஓகே, நீங்கள் இப்போ கோல்டு ராஜேந்திரன்னு சொல்லலாம், கபடி ராஜேந்திரன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு கபடியோட அவ்வளோ தொடர்பு இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டில் பெண்கள் கபடிக்கு எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
பெண்கள் வந்து ஜூனியர் ஃபியூச்சர் நல்லா இருக்கு சார். நம்ம டீம் வந்து ஒரு காலத்தில் போனால் வந்துடும். இப்போ இருக்க செட்டு வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு நிற்கும். அப்படியே
அந்த அளவுக்கு நல்லா விளையாடிட்டு இருக்கு.
5 வருஷத்துக்கு வருவாங்க பசங்க. நம்ம டாப் ஈரோடு, சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இது மாதிரி அந்த செட்டு தமிழ்நாடு டீம் வந்து உமன் டீம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கு.
சேலம், நாமக்கல் எல்லாம் இது மாதிரி நல்லா இருக்குது பசங்க.
ஸோ எதிர்காலம் சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்குது.